வணக்கம் நண்பர்களே, மீண்டும் இந்த காணொளியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய காணொளியில் தாய்லாந்து நாட்டில் ஒரு காலத்தில் வைணவம் எப்படி செழித்தோங்கி இருந்தது, இன்றைக்கும் அதன் மிச்சங்கள் எப்படி வெளிப்படுகின்றன என்பதை வரலாற்றுச் சுவடுகளின் அடிப்படையில் பார்க்கப் போகின்றோம். உலகில் மன்னராட்சி நீடித்திருக்கும் ஒரு சில நாடுகளில் தாய்லாந்தும் ஒன்று. தாய்லாந்து நாட்டில் மன்னராட்சி முறை எவ்வளவு காலமாக இருக்கின்றது என்பதை அறுதியிட்டு கூற இயலவில்லை. எனினும் இப்போது இருக்கும் மன்னராட்சி முறை தோன்றி எண்ணூறு ஆண்டுகளுக்கும் மேலாகின்றது. பதிமூணாம் நூற்றாண்டில் சுக்கோத்தாய் அரச வம்சத்தை தோற்றுவித்த இந்திரதித் மன்னர் முதல் இந்த பாரம்பரியம் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த அரசுகள் இந்து மதத்தின் கூறுகளையும் தெரவாடா பௌத்த மதத்தின் கூறுகளையும் பின்பற்றி ஆட்சி புரிந்து கொண்டிருக்கின்றன. இப்போது அப்படியே தாய்லாந்து நாட்டின் வடக்கு பகுதிக்கு செல்வோம். ஓங்கி உயர்ந்த மலைகளுடன் இயற்கை எழில் சூழ ஒருபுறம் பர்மாவையும் இன்னொரு புறம் லாவோஸ் நாட்டினையும் கொண்டிருக்கும் பகுதி இது. அங்கு அமைந்திருக்கும் ஓர் அழகான நகரம்தான் சியாங்மாய். அந்த நகரிலிருந்து மேற்கு திசையில் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் மலைதான் டோய் சுதேப். தாய்லாந்து மொழியில் டோய் என்றால் மலை. ஆகவே அதன் பெயர் சுதேப் மலை என்பதாகும். சற்றொப்ப ஐயாயிரத்தி ஐநூறு அடி உயரமுள்ள இந்த மலையில் இரண்டு சிகரங்கள் இருக்கின்றன. இன்றைக்கு சுதேப் மலை என்று அழைக்கப்பட்டாலும் புராண கதைகளில் இதன் பெயர் உச்சுகிரி என்றும் அழைக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது உச்சி மலை. இப்போதைய பெயரான சுதேப் மலை என்பது ரூய்ஷி வாசுதேப் என்ற துறவியின் பெயரில் இருந்தே வந்ததாக சொல்லப்படுகின்றது. அவர் இந்த மலையின் மீது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் துறவரம் பூண்டு தங்கியிருந்த ஒரு முனிவர் என்று சொல்லப்படுகின்றது. யார் இந்த ரூய்ஷி வாசுதேவ்? இந்த பெயர் நம்மூர் பெயரைப் போல தெரிகின்றதல்லவா? இந்த ரூய்ஷி வாசுதேப் சுதேவா மற்றும் சுதேவ ரூய்ஷி என்றும் அழைக்கப்பட்டிருக்கின்றார். ரூய்ஷி என்ற சொல் நம்முடைய ரிஷி என்ற சொல்லின் தாய்லாந்து மொழியின் வடிவம்தான். வடக்கு தாய்லாந்தில் ஏழு அல்லது எட்டாம் நூற்றாண்டு முதல் பதிமூன்றாம் நூற்றாண்டு வரை ஹரிபுன்ஜெய என்ற அரச வம்சத்தின் ஆட்சி நீடித்திருந்தது. அந்த அரச வம்சத்தை நிறுவியவர் இந்த வாசுதேவ ரிஷி என்று இன்றும் வடக்கு தாய்லாந்தில் வலம் வரும் புராண கதைகளில் சொல்லப்படுகின்றது. ஹரிபுன்ஜெயா நகரை நிறுவிய வாசுதேவ ரிஷி அதை திறமையுடன் ஆட்சி செய்வதற்காக ஒரு தகுந்த தலைமையை தேடிக்கொண்டிருந்தார்.
தன்னுடைய ஞானத்திறனால் அன்றைய லாவோ அரச குடும்பத்தில் இருந்த சாமதேவி என்ற இளவரசியை தேர்வு செய்தார். அன்றைக்கு லாவோ அரசு என்பது இன்றைய தாய்லாந்தின் தலைநகரான பாங்காக் நகரிலிருந்து நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் வடகிழக்கில் இருக்கும் லோப்புரி என்னும் இடமாகும். இவ்வாறாக சாமதேவி தலைமையில் உருவானதுதான் ஹரிபுன்ஜெயா. ஹரிபுன்ஜெயா தேசத்தின் பிரதான சமயம் தெரவாடா பௌத்தம் எனினும் அதன் அடிப்படை வைணவ மதத்தில் இருந்துதான் உருவானது என்று புராண கதைகள் சொல்கின்றன. அதற்குச் சான்றாக வாசுதேவ ரிஷி ஹரிபுன்ஜெயா நகரினை நிர்மாணித்த போது அதை திருமாலின் சங்கு வடிவில்தான் அமைத்தார் என்று இன்று குறிப்பிடுகின்றனர். எது எப்படியாயினும் பௌத்தமும் வைணவமும் அக்காலகட்டத்தில் ஒரு சேர இருந்தது என்பது புலனாகின்றது. மேலும் பதினான்காம் நூற்றாண்டு முதல் பதினெட்டாம் நூற்றாண்டு வரையிலும் அயோத்தியா என்ற பெயரிலான அரசாட்சியும் தாய்லாந்தில் இருந்திருக்கின்றது. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு முதல் தாய்லாந்து நாட்டின் ஒவ்வொரு அரசரும் ராமர் என்ற பொது பெயரிலேயே அழைக்கப்படுகின்றனர். அந்த வரிசையில் தற்போதைய மன்னர் பத்தாம் ராமர் என்று அழைக்கப்படுகின்றார். சுதேப் மலையின் உச்சியில் சற்றொப்ப மூவாயிரத்தி ஐநூறு அடி உயரத்தில் இந்த பௌத்த ஆலயம் அமைந்துள்ளது. அழகிய வேலைப்பாடுகளுடன் கண்கவர் சிற்பங்களுடன் பொன் நிறத்தில் அமைந்துள்ள இக்கோவில் பதினான்காம் நூற்றாண்டு முதல் பௌத்த சமய வழிபாட்டு தலமாக விளங்குகின்றது. இருப்பினும் இங்கே விநாயகர் முதலான சிற்பங்களும் அமைந்துள்ளன. அதேபோல தாய்லாந்தின் பல்வேறு இடங்களிலும் பிரம்மாவின் சிலையை நம்மூரில் எப்படி பிள்ளையார் சிலைகள் வெவ்வேறு இடங்களில் மிக சாதாரணமாக அமைந்து காண கிடைப்பதைப் போல அமைக்கப்பட்டிருப்பதை காணலாம். ஆகவே பௌத்த சமய நாடாக இருப்பினும் தாய்லாந்து நாட்டில் கோவில்களிலும் வழிபாடுகளிலும் சைவம் மற்றும் வைணவத்தின் கூறுகள் இன்றளவும் காணப்படுகின்றன. என்ன நண்பர்களே, தென்கிழக்கு ஆசிய நாடான தாய்லாந்தில் சைவம் மற்றும் வைணவம் ஆகியவை பௌத்த மதத்தின் முன்னோடியாக அடிப்படையாக இருந்திருக்கின்றது என்பது ஓர் ஆச்சரியமான தகவல்தான். என்னோடு சேர்ந்து நீங்களும் இந்த வரலாற்று பின்னணி கொண்ட இடத்தை கண்டு ரசித்திருப்பீர்கள் என்று நம்புகின்றேன். மீண்டும் இதே போன்றதொரு காணொளியில் சந்திப்போம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.